வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் 13வது காணொளி, பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல். இதை பற்றிய மகரிஷியின் கவிதை. உலகமென்ற மண் மீது அனைவரும் பிறந்தோம். உயிர் காக்கும் காற்று ஒன்றே மூச்சு விடுவதற்கு. உலகெங்கும் ஒளி வீசும் சூரியனும் ஒன்றே. உள்ள கடல் ஒன்றே நீர் ஆவியாகி பொழிய. உலகில் இன்று உள்ளோர் இதிலொன்றும் செய்ததில்லை. ஒவ்வொருவரும் பிறந்து வாழ்ந்து செத்து போவார். உலகில் ஒரு குழுவினர் மற்றவரை கொன்று உயிர் வாழ்தல் நீதி எனில் கொலைஞர்களே மிச்சம். இந்த காலத்துல இந்த உலகத்துல மொத்தம் 800 கோடி மக்கள் இருக்கிறதா சொல்றாங்க தோராயமா. இந்த 800 கோடி மக்கள்ல யாராவது ஒருத்தராவது இந்த பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஒண்ணு தானா உருவாக்கியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா யாராலும் அது செஞ்சதில்லை. எல்லாமே இயற்கை தான் செஞ்சு நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதாவது நம்ம மண்ணை நம்ம உருவாக்கல, அதே சமயத்துல மூச்சு விடுற காத்தையும் நம்ம உருவாக்கல, சூரியனை நம்ம உருவாக்கல, கடல் நீரையும் நம்ம உருவாக்கல, மழையை நம்ம உருவாக்கல. இதுல எதையுமே யாருமே செஞ்சதில்லை. ஆனா எல்லாருமே பிறந்து அதையெல்லாம் அனுபவிச்சு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா இந்த இப்படிப்பட்ட இந்த உலகத்துல ஒரு சில பேர் வந்து மற்றவர்களை அடிமைப்படுத்தி, ஒரு சில நாட்டை சேர்ந்தவங்க இன்னொரு நாட்டை அடிமைப்படுத்தி இந்த போர் என்ற வகையில வந்து பணத்திற்காகவும் சில வசதி வாய்ப்புகளுக்காகவும் ஒரு சிலரை அடிமைப்படுத்தி ஒரு சிலர் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதை வந்து தவிர்த்து உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உணவு, உடை, நீர், அடிப்படை தேவைகளான உறைவிடம் ஆகியவற்றை பொதுவாக மாற்ற வேண்டும். அதாவது ஓர் உலகத்துக்கு கூட்டாட்சி, இந்த உலகத்துக்கு உலகம் ஒண்ணுதான், அந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஆட்சி ஒண்ணுதான். அதனால நாடுகளுக்கு இந்த மத்தியில எல்லைகள் தேவையில்லை. ஒருத்தரே இந்த நாட்டை இந்த உலகத்தை முழுசும் ஆட்சி செய்யலாம். அதனால பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து மிச்சமாகும், உலகத்துல போர் எதுவுமே இருக்காது அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதனால உணவும் நீரும் பொதுவாக இருந்துச்சுன்னா யார் வேணாலும் அவங்களுக்கு தேவையான உணவையும் நீரையும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த சட்டம் இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல பஞ்சமும் இருக்காது, பகையும் இருக்காது, எந்த வித சண்டை சச்சரவுகளும் மனுஷங்களுக்குள்ள இருக்காது அப்படின்றதுதான் மகரிஷியினுடைய உயர்ந்த சிந்தனை. இதை புரிஞ்சிக்காம சில பேர் என்ன பண்றாங்கன்னா, வலுத்தவர்கள் தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற கொள்கையை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு சில பேர் வந்து அவங்க அவங்களுடைய தேவைக்கு அதிகமாகவும் பல சொத்துக்களையும் பல உணவுப் பொருட்களையும் அவங்க இந்த மாதிரி தண்ணீரையும் வந்து அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் இல்லை மற்ற மற்ற விஷயங்களை வச்சு அவங்க எடுத்துக்கிறாங்க. அதனால பாதிக்கப்படக்கூடியது என்னவோ ஏழை மக்கள் தான். எனவே உணவு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பணக்காரங்க வந்து உணவை வீணாக்குறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பகுதியில், அதே நாட்டில் இன்னொரு பகுதியில் எத்தனையோ மக்கள் வந்து இரவு சாப்பாடு சாப்பிடாம படுக்க போகிறாங்கன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இது நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. அதே மாதிரி நீரை வந்து தண்ணீரை வீணாக்குறவங்களும் இருக்காங்க, தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களும் நம்ம நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ எல்லாமே பொதுவாக இருந்ததுன்னா அவங்க அவங்க தேவைக்கு அவங்க அவங்க எடுத்துக்குவாங்க. அவங்க அவங்களுக்கு தேவைக்கு அதை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்ம கொடுக்குற அளவுக்கு இருக்கலாம். இதனால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளும் நம்ம பெருமளவு தவிர்க்கலாம். உலக மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.